தாமரைக்கு தாவிய தாரணி, தேர்தல் நேரத்தில் கைக்கு அதிர்ச்சி வைத்தியம், கட்சி தாவ காத்திருக்கும் அரசியல் புள்ளிகள். எதிர்பார்த்தது போலவே பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி. காங்கிரஸில் சீட் தரப்படாது என்பதற்காக விஜயதாரணி கட்சி தாவியுள்ளது காங்கிரஸ் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரதமரின் பல்லடம் வருகையின் போது மேலும் சில தமிழக விஐபி அரசியல்வாதிகள் பாரதிய ஜனதாவில் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி தனது எம்எல்ஏ ஒருவரை சட்டமன்றத்தில் இழந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி கடந்த இரு வாரங்களாகவே டெல்லியில் முகாமிட்டிருந்தார். அவர் பாரதிய ஜனதாவில் இணைவதற்காகத்தான் அங்கு சென்றிருப்பதாக தகவல்கள் பரவின. ஆனால் தமிழக காங்கிரஸ் வட்டாரத்தில் இந்த தகவலை மறுத்தார்கள். வழக்கறிஞரான விஜயதாரணி வழக்கு விஷயமாக டெல்லியில் இருப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் சமாளித்து வந்தனர். ஆனால் இரண்டு வார யூகங்களுக்கு விடை தரும் வகையில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பாஜகவில் விஜயதாரணி இணைந்தார். காங்கிரஸ் கட்சியின் பெண் எம்எல்ஏ, மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் பேத்தி போன்ற பெருமைகளை கொண்டிருந்த வழக்கறிஞர் விஜயதாரணி காங்கிரஸ் மீது இருந்த கடும் அதிருப்தியில் பாஜகவில் இணைந்துள்ளார். பாஜகவில் இணைந்த டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த விஜயதாரணி, பிரதமர் மோடியின் தலைமையில் சர்வதேச அளவில் இந்திய தேசம் பல சாதனைகளை புரிந்து வருவதால் அவரின் தலைமையில் அரசியல் பணியாற்ற பாஜகவில் இணைந்துள்ளேன் என்றார். காங்கிரஸ் கட்சியில் பெண்கள் பெரிய பதவிகளுக்கு வர முடியாத சூழல் நிலவி வருகிறது. நான் மூன்று முறை தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்கிறேன். தற்போது சட்டமன்ற கட்சித் தலைவர் பதவி ஒரு ஜூனியருக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக நான் எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறைய பணிகள் நடைபெறாமல் இருக்கின்றன. ஏற்கனவே இருந்த எம்பியும் தற்போது இருக்கின்ற எம்பியும் எந்த வேலையையும் செய்யவில்லை என்ற விஜயதாரணி குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். விஜயதாரணி பாஜகவில் இணைந்த சூட்டோடு அவரது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை உடனடியாக தகுதி நீக்கம் செய்து அறிவிக்குமாறு தமிழக சட்டப்பேரவை தலைவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் அனுப்பினார். காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற சில நாட்களிலேயே எம்எல்ஏ ஒருவர் மாற்றுக் கட்சிக்கு தாவியிருப்பது அவராலேயே ஜீரணிக்க முடியவில்லை. விஜயதாரணி தரப்பை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயன்றும் அவரால் முடியவில்லை. இந்த நிலையில் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக சட்டப்பேரவைத் தலைவருக்கு விஜயதாரணி கடிதம் அனுப்பினார். நீங்கள் என்னை பதவியிலிருந்து நீக்குவதா, நானே விலகிக் கொள்கிறேன் என்ற ரீதியில் அவராகவே எம்எல்ஏ பதவியை துறந்த நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் அவருக்கு பாஜக சீட் தரும் என்று கருதப்படுகிறது.
பொதுவாக கன்னியாகுமரி மக்களவை தொகுதி பாஜகவுக்கு கணிசமான வாக்கு வங்கி கொண்டது. தற்போது காங்கிரஸை சேர்ந்த வசந்தகுமாரின் மகன் விஜய வசந்த் இந்த தொகுதி எம்பியாக உள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் இத்தொகுதியை காங்கிரஸ் தக்க வைக்குமா அல்லது பாஜக வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. காங்கிரஸ் சார்பில் மீண்டும் விஜய் வசந்துக்கே சீட் வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கு கடும் போட்டியை தர பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பதிலாக இம்முறை விஜயதாரணியை பாஜக நிறுத்தும் என்று அக்கட்சி வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. பாஜகவில் இணைந்த விஜயதாரணியின் முடிவு சரியா, பாஜகவுக்கு பலமா? இதற்கெல்லாம் வரும் மக்களவைத் தேர்தல் விடை தரும் என்று நம்பலாம். விஜயதாரணி விலகல், தலைவர்கள் ரியாக்ஷன். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் பாஜகவில் இணைகிறீர்களா என்று விஜயதாரணியிடம் கேட்டதற்கு ஆமாம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. இவர் கட்சியிலிருந்து விலகுவதால் காங்கிரசுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. காங்கிரஸ் எம்.பி ஜோதிமணி தலைவர் ராகுல் காந்தி நாட்டை காக்க இறுதி யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்திருப்பது இந்த தேசத்திற்கு செய்யும் மாபெரும் துரோகம். அரசியல் பெண்களுக்கு எப்போதும் போர்க்களம்தான். ஒவ்வொரு நாளும் நெருப்பாற்றை நீந்திதான் கடக்க வேண்டியிருக்கிறது. பெண்களின் உழைப்பும் திறமையும் செல்வாக்கும் அவ்வளவு எளிதாக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பது உண்மைதான். அதற்காக கொண்ட கொள்கையில் சமரசம் செய்து கொள்வதையும் நாம் இவ்வளவு காலம் எதிர்த்து நின்ற பாஜகவின் பாசறைக்கு செல்வதையும் எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விஜயதாரணிக்கு கட்சி மூன்று முறை வாய்ப்பு கொடுத்தது. ஆனாலும் அவர் கட்சி மாறி இருக்கிறார். எங்கிருந்தாலும் வாழ்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காங்கிரஸ் கட்சியின் விளவங்கோடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையால் கவரப்பட்டு என்று பாஜகவில் இணைந்துள்ளார். விஜயதாரணியை வரவேற்பதோடு அவரது வருகை தமிழக பாஜகவிற்கு மேலும் வலு சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த குறி யார்? அடுத்து யார்? பாஜக குறிவைத்திருக்கும் புள்ளிகள். வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் முன்னிலையில் மேலும் சில அரசியல் புள்ளிகள் பாஜகவில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினைந்து பேர் பாஜகவில் இணைந்தனர். அதேபோல் மக்கள் பிரதிநிதிகளாக உள்ள ஒரு சிலர் உட்பட அதிமுக புள்ளிகள் சிலரை குறிவைத்து பாஜக பேசி வருவதாக கூறப்படுகிறது. மாஃபா பாண்டியராஜன், ராஜேந்திரபாலாஜி உள்ளிட்ட சிலருக்கு தாமரை வாசம் பிடித்திருக்கிறதா? கொங்கு மண்டலத்தில் உள்ள மணியான தலைவர்களில் ஒருவர் பாஜகவுடன் இணைய ரகசியமாக பேச்சு நடந்து வருகிறதா? ராஜ்யசபா எம்.பி சீட் தருவதானால் வர தயார் என்ற ரீதியில் பேச்சு நடப்பதாக சொல்கிறார்கள். திமுக காங்கிரஸ் கட்சியிலிருந்தும் சிலர் பாஜக பக்கம் தாவ தயாராகி இருக்கிறார்களும். தாவ போகும் தலைவர்கள் யார் என்பது பிரதமரின் இருபத்தி ஏழாம் தேதி பயணத்தின் போது தெரிய வரும் என்கிறார்கள்.